Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ஏன் வருடத்திற்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக ஜாதகத்தை பார்க்க வேண்டும், ஜாதகம் பார்ப்பதற்கு உகந்த நாள், நேரம், இதை பற்றியெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். இது வந்து முக்கியமாக அந்த ஜாதக நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் இந்த பதிவை வந்து பார்க்கலாம். ஆனால் ஜாதகம் அப்படின்றது ஒருவரின் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்தது தான் ஜாதக கட்டங்கள். அந்த ஜாதக கட்டங்கள் ஒருவருக்கு ஒரு நல்ல நிலைமையில் இருந்துவிட்டால் அவர்களை வந்து கோபுரத்தில் கொண்டு போய் அமர வைக்கும் அவர்களுடைய ஜாதகம். அதே ஜாதகம் வந்து அந்த கட்டங்கள் வந்து சரியில்லை என்றால் கோபுரத்தில் இருப்பவரையும் குடிசையில் தள்ளிவிடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்ததான் இந்த ஜாதகம். நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்களை சந்தோஷங்களை தெரிந்து கொள்வதற்கு நிச்சயமாக ஒரு வருடத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் ஜாதகத்தை வந்து பார்க்க வேண்டும். நாம் முன்னெச்சரிக்கையோடு நடப்பதற்கு பரிகாரங்களை செய்து நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்வதற்கு இந்த ஜாதகம் எப்படி உதவியாக இருக்கின்றது அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த காலத்துலலாம் அந்த ஜாதகம் வந்து ஓலைச்சுவடியில் பார்த்து அவங்க வந்து பலனை வந்து அப்படியே சொல்வார்கள். அந்த நூறு வருடத்திற்கு உண்டான பலன்களையும் அப்படியே வந்து எழுதி கொடுப்பார்கள். அது அப்படியே வந்து கண்டிப்பாக நடக்கும். அந்த மாதிரி இருந்த அந்த காலம்லாம் இப்போ ஓலைச்சுவடியில் வந்து ஜாதகம் பார்ப்பது கிடையாது. நம்ம ஜாதக நோட்டை வச்சு தான் நம்ம வந்து இப்போல்லாம் ஜாதகம் பார்க்குறோம். அதுவும் இந்த கலியுக காலத்தில் கம்ப்யூட்டர் ஜாதகம் அளவுக்கு வந்து முன்னேறி போயிருச்சு. இப்போது நம்ம நம்பிக்கையின்படி பார்த்திங்கன்னா எந்த ஒரு நல்ல காரியத்தை துவங்குவதாக இருந்தாலும் நம்ம போய் முதல்ல ஜாதகத்தை தான் எடுத்துகிட்டு போவோம். இப்போ பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுமா, ஜாதகத்தை போய் பார்ப்போம். வீடு கட்ட யோகம் இருக்கா, வெளிநாடு செல்லும் யோகம் இருக்கா, திருமணம் கூடி வந்துருச்சா, ஒரு மாப்பிள்ளை வருது, ஒரு பொண்ணு வருது, வரன் வருது அப்படின்னா முதல்ல அந்த ஜாதக பொருத்தம் நம்மளுக்கு நல்லா இருக்கா அப்படின்றத தான் பார்ப்போம். எல்லாருமே சில பேர் எடுத்ததுக்கெலாம் வந்து ஜாதகத்தை எடுத்து பார்க்குறவங்களும் இருக்காங்க. அந்த அளவுக்கு ஓவராகவும் நம்ம வந்து பார்க்க வேண்டாம். ஆனால் அந்த வருடத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். நம்ம சொன்ன மாதிரி அந்த முக்கியமான காரியங்கள் நாம் வந்து ஆரம்பிக்கும் பொழுது நம்ம ஜாதக கட்டங்கள் சரியாக இருக்கின்றதா, அந்த முடிவு வந்து நம்மளுக்கு வெற்றியை கொடுக்குமா, இந்த திருமணம் அமைந்தால் நன்றாக இருக்குமா, இந்த இடத்துல வீடு கட்டினா நன்றாக இருக்குமா அப்படின்றத நிச்சயமாக நம்ம வந்து ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம வந்து ஆரம்பிக்கணும். ஒரு சிலருக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த திருமணம் அப்படின்றது தள்ளிக்கிட்டே போகும். நூறு வரன் கூட பார்த்துருப்பாங்க, ஏதாவது ஒரு விஷயம் தட்டிக்கிட்டே போகும். அதுக்கு பார்த்திங்கன்னா அந்த ஜாதக கட்டங்கள் சரியில்லாதது. அதற்கு வந்து இந்த தேவி பட்டணம் அந்த மாதிரி முக்கியமான அந்த ஸ்தலங்களுக்கு சென்று ஒரு எளிய பரிகாரத்தை நம்ம ஜோதிடர்கள் சொல்வார்கள். அதை செய்துவிட்டு வந்து திருமணமானவர்கள் எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் வந்து இருக்கிறார்கள். அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ வீடு கட்ட யோகம் வந்து இல்லாமல் அவங்க வாட்டுக்கு வீட்டை வந்து ஆரம்பிச்சிருவாங்க.
ஆனால் அந்த வீடு வந்து பல வருடங்கள் வந்து முடியாமல் இழுத்துக்கிட்டே போகும். அதுக்கு வந்து முதல்ல அவங்க வந்து ஜாதகத்தை பார்த்து வீடு கட்டுற யோகம் இருக்கா, எந்த தடங்களும் இல்லாமல் வீடு கட்ட முடியுமான்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஆரம்பிக்கணும். அதே போல் ஒரு சில இடத்துலலாம் நம்ம ஜோசியம் பார்க்க போகும் பொழுது அந்த ஜோசியர் வந்து சொல்வார்கள், நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு வந்து விரய செலவு வருகின்றது, அதனால் அதை வந்து நீங்கள் சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்வார்கள். அதாவது இப்போது வீடு கட்ட ஆரம்பிக்கலாம், நிலம் வாங்கலாம், அல்லது திருமணத்தை நடத்தலாம். அந்த மாதிரி அந்த விரயமாக போக போக வேண்டியதை நம்ம ஜாதகம் பார்த்தால்தான் அதை வந்து நம்ம சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ள முடியும். ஒரு சிலர் வந்து ஜாதகம் பார்க்காம அவங்களுக்கு அந்த விரய செலவு எப்படி கொண்டு போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவாக இழுத்து விட்டுரும். அல்லது வேறு எங்காவது போய் காசை ஏமாறுவது, ஏதாவது பிஸ்னஸில் போட்டு லாஸ் ஆகுது, இது எல்லாமே அந்த விரய செலவு நம்மளுக்கு நடக்கணும், அதெல்லாம் அந்த காசுலாம் இப்படி செலவாகணும் அப்படின்னு இருக்கிறதுனால தான் அதை வந்து நம்ம முன்கூட்டியே ஜாதகத்தை பார்த்தா நம்ம வந்து இந்த மாதிரி சொத்தாக மாற்றிக்கொள்ளலாம், சுப செலவாக மாற்றிக்கொள்ளலாம். அதுக்கு தான் அந்த வருடத்திற்கு ஒரு முறை, ஆறு ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அந்த ஜாதகத்தை பார்ப்பது அப்படின்றது. இன்னும் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது சில ஜோதிடர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கணித்து சொல்லுவாங்க. நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் அங்கே பார்க்குறாங்க இங்கே பார்க்குறாங்கன்னு நோட்டை எடுத்துகிட்டு ஜாதக நோட்டை எடுத்துகிட்டு போய் பார்க்கக்கூடாது. நன்றாக விசாரித்து யார் வந்து கரெக்டாக சொல்கிறாங்களோ அவங்கக்கிட்ட மட்டும் பார்க்க பார்த்தாலே போதும். ஏன்னா எல்லோருமே ஏதாவது ஒன்று சொல்லி குழப்பி விடுவார்கள். ரொம்பவும் நம்ம ஜாதகத்தை மூட நம்பிக்கையாக நம்ம வந்து செய்யக்கூடாது. கரெக்டான ஜோதிடர்களை அணுகி நம்ம ஜாதகத்தை பார்த்தால்தான் அது வந்து நன்றாக உங்களுக்கு வந்து பலனை கொடுக்கும். அந்த பரிகாரங்களும் உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கும். அந்த காசு பறிக்கிறதுக்குன்னே சில அந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து தவிர்த்து கொள்வது நல்லது. எதையாவது சொ ஒரு இடத்துல சொல்கிறத வச்சு நம்ம நம்பி எதுலேயுமே இறங்காமல் ரெண்டு மூணு இடத்துல நன்றாக பார்க்கக்கூடிய அந்த ஜாதகத்தை பார்க்கக்கூடிய ஆள்கள்கிட்ட போய் பார்க்குறது ரொம்ப நல்லது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சிலருக்கெலாம் வந்து ஜாதகத்தில் நேரம் சரியில்லாமல் இருக்கும், உயிருக்கே ஆபத்தாக முடியக்கூடிய அந்த நேரம் கூட இருக்கலாம். அதை வந்து நம்ம முன்னு ஒரு தடவை நம்ம ஜாதகத்தை வருடத்திற்கு ஒரு முறை, ஆறு மாதத்திற்கு ஒரு முறை, இல்லை வீட்டில் ஏதாவது பிரச்சனை நடக்குது அப்படின்னா நம்ம கொண்டு போய் அந்த ஜாதகத்தை பார்ப்பது நல்லது. ஏன்னா அவங்க வந்து தலைக்கு வர வர வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். முன்னெச்சரிக்கையுடன் நம்ம நடந்து கொண்டாலே நம்மளுக்கு வந்து அந்த விதமான அந்த பிரச்சனைகளை, அந்த துன்பத்தை, கஷ்டத்தை நாம் வந்து தவிர்த்து கொள்ளலாம். அந்த உயிர் பலியை கூட தவிர்த்து கொள்ளலாம். இதெல்லாம் வந்து நம்ம நேரிலே நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதனால தான் நான் அந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போது ஒருத்தருக்கு வந்து நேரம் சரியில்லை, உயிர் போகிற அளவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு முன்னாடியே நீங்கள் நல்ல ஜோசியர்கிட்ட காமிச்சிங்க அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த கண்டத்திலிருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறத நீங்கள் வந்து அதை கண்டிப்பாக அவங்க வந்து நல்ல ஜோதிஷியர் அப்படின்னா நீங்கள் அதை வந்து நிராகரிக்காமல் அதை செஞ்சுருங்க. ஏன்னா நம்ம வந்து ரெண்டு மூணு பேர் வந்து அதை கண்டுக்காமல் விட்டு அல்லது அந்த ஜாதகத்தையே பார்க்காமல் விட்டு குடும்பத் தலைவரை இழந்து வாடுகின்ற குடும்பத்தை நம்ம நிறையா வந்து பார்த்துருக்கோம். அதனால தான் நம்ம வந்து சொல்கிறது, அப்பப்போ நம்ம வந்து ஜாதகத்தை பார்ப்பது இந்த மாதிரி நம்ம முன்னெச்சரிக்கையாக நம்ம வந்து அதை வந்து தவிர்த்து கொள்ளலாம். அந்த ஜாதகத்தை பார்ப்பதன் மூலம் இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படாமல் நம்மை வந்து நாம் காத்து கொள்ளலாம். அதே போல் தான் பார்த்திங்கன்னா இந்த ஜாதகம் பார்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது இருக்குது. சிலர் வந்து லீவ் அப்போ பார்த்துக்கலாம், சனி ஞாயிறு அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சுருவாங்க. சிலர் வந்து மாலை நேரத்துக்கு போய் ஜாதகம் பார்க்க போவாங்க. ஜாதகம் பார்ப்பதற்கும் குறிப்பிட்ட அந்த நேரம் காலம் வந்து இருக்குது. அந்த மாதிரி அந்த நேரத்தில் பார்த்தா தான் அந்த ஜோதிட வாக்கு அப்படின்றது பலிக்கும், நல்ல விதமாக நம்மளுக்கு பலனையும் கொடுக்கும். ஜாதகம் பார்ப்பதற்கு முன்பாக நம்ம பூஜை அறைக்கு சென்று கடவுளை வேண்டிக் கொண்டு நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்க செல்ல வேண்டும். ராகு காலம், யமகண்டம் போன்ற காலங்களில் ஜாதகம் பார்க்க வீட்டிலிருந்து புறப்படக்கூடாது. அதே போல் அந்த கரி நாள், சூரிய அஸ்தமன நேரம், அஷ்டமி, நவமி, பிரதமை, அமாவாசை போன்ற நாட்களில் ஜாதகம் பார்க்க செல்வதை தவிர்க்க வேண்டும். அதே போல் செவ்வாய்க்கிழமையிலும் ஜாதகம் பார்ப்பது ஆகாது அப்படின்னு சொல்லப்படுகின்றது. புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை ஆகிய மூன்று நாட்களும் அந்த ஜாதகம் பார்ப்பதற்கு நல்ல நாட்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இவை எல்லாவற்றையுமே நாம் வந்து சரியாக செய்து நீங்கள் இந்த ஜாதகத்தை வந்து கண்டிப்பாக வருடத்திற்கு ஒரு முறையோ, ஆறு மாதத்திற்கு ஒரு முறையோ, அல்லது அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது முக்கியமான முடிவு எடுக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு முறை கண்டிப்பாக நீங்கள் ஜாதகத்தை பார்த்து அப்புறமா நீங்கள் வந்து அதை எல்லாத்தையும் ஆரம்பித்து கொள்ளுங்கள். க எல்லார் ஜாதகத்தையுமே கண்டிப்பாக பார்க்க வேண்டும். ஒரு சிலர் செய்யும் தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப தலைவர் ஜாதகத்தை மட்டும் பார்த்தால் போதும் அப்படின்னு நினச்சி பார்ப்பாங்க. அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. ஒரு தடவை ஜாதகம் பார்க்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்குமே, அம்மா, அப்பா, குழந்தைகள் அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் பாருங்கள். நான் எல்லாத்தையும் வச்சு அந்த ஜோதிடர்கள் கணக்கு பண்ணால் தான் அந்த நல்லது கெட்டது அவர்கள் வந்து சொல்ல முடியும். ஒவ்வொருவர் ஜாதகத்துலேயுமே கட்டங்கள் வேறு வேறு மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரியும் நீங்கள் த கண்டிப்பாக செய்யுங்க. ஜாதகம் பார்க்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்து உறுப்பினர்கள் அனைவருட்டு ஜாதகத்தையும் எடுத்து கொண்டு போய் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும். ஒருவருட்டு சரியாக இல்லாட்டாலும் ஒருவருட்டு நல்லமா நல்லபடியாக இருந்து அந்த பரிகாரங்களை செய்து நாம் வந்து அந்த முயற்சியில் வெற்றியடைய முடியும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.